நமது Tamil 24 Cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
சின்ன வண்டியில ஆரம்பிச்சு பெரிய பெரிய லோடு வண்டி வரைக்கும் எல்லா வண்டியும் அவைலபிளா இருக்கும்.
டாடா ஏசி ஒரு 15 வண்டி நிற்கி, தோஸ்து ஒரு 10 வண்டி நிற்கி, ஈச்சர் நிற்கி, உங்களுக்கு எல்லா வண்டியும் மட்டும் நிற்கி.
Let's go. I'm about to go off like a weapon. Fuel to the top.
நம்மள்ட்ட டாடா ஏசி 15 வண்டி நிற்கி, ஆனால் பெட்ரோல் வண்டி ஒரு வண்டி தான் நிற்கி.
Obsession. I will not stop, no, I'm never second guessing. I got a God complex. Haters love to hate, but I never feel pressed. Got a lot on my plate.
வண்டி ஜம்முன்னு இருக்கும், கும்முன்னு இருக்கும். வண்டி எப்படி இருக்கு? பீக்கர் இருக்கா?
Tear it up like I'm Jason. I see the world like it's ready for the taking. I see this place like a game I'm playing.
நம்ம தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ஏன் மதுரைக்கு இங்க தள்ளி எங்க இருந்தாலும் சரி லோடு வண்டி அப்படின்னு தேடுறீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வர வேண்டிய ஷாப் நம்ம nellai cars வந்து சொல்லலாம். ஏன்னா நெல்லை கார்ஸ்ல சின்ன வண்டியில ஆரம்பிச்சு பெரிய பெரிய லோடு வண்டி வரைக்கும் எல்லா வண்டியும் அவைலபிளா இருக்கும்.
எல்லா
அதுதான் பெஸ்ட்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம கார் மார்க்கெட் வீடியோ வந்து பண்ணியிருந்தோம். நீங்க இன்னும் பார்க்கலன்னா உங்களுக்கு ஐகார்ட்ல அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிருங்க. அந்த இதுல
லோடு வண்டியில் அபை ஆட்டோ இருக்குது, டாடா ஏசி ஒரு 10 வண்டி, mega XL, mega super gear, petrol வண்டி, டீசல் வண்டி, அடுத்தால பட தோசை கூண்டு இருக்குது, எல்லா வண்டியும் நம்மகிட்ட வந்துட்டு இருக்கு.
A to Z இருக்கு,
i2 இருக்குது, i3 இருக்குது, i3 plus இருக்குது. அப்படி எல்லா வண்டியும் பட தோசைலேருந்து 5 போல்ட்டு, 4 போல்ட்டு அனைத்து வண்டியும் வண்டி இருக்குது. எந்த வண்டியும் வந்து ரெண்டு செட் இருக்குது.
A to Z இருக்கும். ஃபைனான்ஸு
எல்லா வண்டியும் ஃபைனான்ஸ் போட்டு விடலாம். தமிழ்நாடு முழுவதும் ஒரு 50 ரூபா 70 ரூபா இருந்தால் போதும், போட்டு விடலாம் ஃபைனான்ஸ்.
சரி.
டாடா ஏசி ஒரு 50 ரூபா இருந்தால் போதும், போட்டு விடலாம்.
லோடு வண்டி இப்போ என்கிட்ட ஒரு வண்டி இருக்கு, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். பழைய வண்டி எடுத்துக்கலாம், நம்ம எடுத்து வேலை பார்த்துக்கலாம்.
அது எப்படி இருந்தாலும் நம்ம இங்க வந்து வேலை பார்த்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
அது என்ன கண்டிஷன் இருந்தாலும் சேஸே போயிருந்தாலும் வேறு சேஸை எடுத்து பழைய சேஸ் போட்டு
கஸ்டமருக்கு நம்ம கரெக்டான இதை கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம். வண்டி
அடுத்த வண்டிக்கு நம்ம ரெடி பண்ணி எல்லாமே நம்மகிட்ட இருக்கு.
எல்லாமே பார்த்து கொடுத்துருவோம்.
வீடியோ ஃபுல்லா பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் லொகேஷன் பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது பார்த்தா ஈச்சர் 2055 4 வீல் வண்டி, டீசல் வண்டி. இந்த வண்டி ஃபஸ்ட்டு வீடியோ போட்டோம், ஒரு பார்ட்டி கொடுத்தாச்சு. இப்போ அந்த பார்ட்டி ஒன்று விற்க விட்ருக்காங்க வண்டியை. எஃப்சி எல்லாம் கரண்டில், இன்சூரன்ஸ் கரண்டில், டயரை காட்டணும். 4 டயர் முத்தாக இருக்கும். இருக்கணும், அப்படியே ஓடணும். எல்லாம் புதுசாக வண்டி, அப்படியே அப்படியே ஓடலாம், செலவே கிடையாது. 2022 மாடல் ஈச்சர் 2055, தொட்டி 10 அடி தொட்டி, ஹைடெக் பாடி, நொங்குலோடு எல்லாம் நல்லா இருக்கும் வண்டி. எனக்கு திறக்க தெரியல நமக்கு, ஓகே திறக்கப்பட தெரியும்ட்டுங்க. இது என்ன வீடியோ எடுப்பேன்? 21 மாடலு ஈச்சரு ஹேண்ட்ரு, எஃப்சி கரண்டில் இருக்குது. இப்போ ரேட்டு 9.50. நேரில் வந்து ஃபைனான்ஸுக்கு 9 ரூபா வண்டி 9 ரூபா ஃபைனான்ஸ் போடலாம். தமிழகம்லாம் போட்டு விடலாம். நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டி ஒரு 50 ரூபா போதும், இந்த வண்டி எட்டு போயிடலாம். இது வந்து டாடா ஏசி 2011 மாடலு, ஒரே ஓனர் தான். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஓனர், டயர்லாம் டயராக காட்டும். 4 டயர் புது டயர்.
இதே மாதிரி தான் இருக்குமா?
பிறகு அதான் nellai cars ஸ்பெஷல்.
நாலு டயரும்.
எல்லா வேலையும் பார்த்துருவோம். ஆனால் 8 முறை வண்டி பேணி ஓடணும்.
இது வந்து எஸ்ஆர் எஸ்ஆர்னு எழுதிக்கலாம்.
தண்ணி பார்க்காம ஆயில் பார்க்காம ஓட்டி நம்மளை சில
எஸ்ஆர்னு எழுதிக்கலாம். எஸ்ஆர்னு என்னது? எஸ்ஆர் எஸ்ஆர்னு எழுதிக்கலாம் அப்படின்னா என்னது உங்க வண்டியை?
ஓனரோட அட்ரஸ், ஒரு அட்ரஸ் நேம். 11 மாடல், ஒரே ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் 1ஆம் மாதம் எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். செட்டை காட்டும் மேலே பீக்கரை காட்டுமியா? இந்த பீக்கர்
என்ன கால் மட்டும் ஓட போட்டுருக்கீங்க?
டும் டும் அடிக்கும்ல ஊப்பர். 2011 மாடல், ஒரே ஓனர், டாடா ஏஸ் ஹெச்டி. ரேட்டு வந்து 2.25. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து வண்டியை பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்கும். டாடா மெகா எக்ஸல் 2017 மாடல், 17 மாடல், 17 மாடல், ஒரே ஓனர் தானே. ரெண்டு ஓனர், ரெண்டு ஓனர். கிலோமீட்டர் 30 தான் ஓட்டிருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது, ஒரு தெளிவாக இருக்கும். டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்கும். இந்த புது டயர் போடலாம் இந்த வண்டியில். இல்லை வண்டியில் டயர் அப்படியே இருக்குது. தொட்டிலாம் நல்லாயிருக்கும். 17 model Tata mega XL, power steering வந்துடும். தொட்டி 8000 தொட்டி வந்துடும், நீள தொட்டி. வண்டியை பாருங்கள், வந்து பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்கும். நம்மகிட்ட எல்லா வண்டியும் தெளிவாக இருக்கும். கம்பெனி சீட்டே கிளிக்க பற்றி அப்படி இருக்குது.
நீங்க சீட் போடுவீங்க.
சீட்டு போட முடியும். கம்பெனி சீட்டு நல்ல சீட்டாக இருக்கலாம், வேண்டாம்.
நல்லா சீட்டாங்க.
2017 மாடல் டாடா மெகா, ரெண்டு ஓனர், கிலோமீட்டர் 34 தான் ஓடி இருக்கும். ரேட்டு வந்து 3.40 சொல்லுவோம். நேரில் கண்டிப்பாக குறைச்சி கம்மி குறைச்சி கொடுப்பாங்க. இதே டாடா மெகா ரெண்டு வண்டி இருக்க மாட்டேன். இதே மாதிரி இன்னொரு வண்டி அது புளு கலர் தான், அது மாதிரி உட்காந்து மெகா தான். 2016 மாடலு, இது ரெண்டு ஓனர் தான். வண்டி பாருங்க, எல்லாம் தெளிவாக டயர்லாம் போட்டாச்சு. இல்லை சாதா டயர், பேக்கில் ரேடியல் டயர், எல்லா வேலையும் பார்த்தா விட்டு வண்டி. 2016 டாடா மெகா. ஏன் டாடா ஈனா 16 மாடலில் 3.50 சொல்லுவோம். இது வெறும் 2.50 தான். ரேட்டு 1 லட்ச ரூபா கம்மி மெகானால. டாடா ஈனா 3.50, மெகா என்பதனால் இது ரேட்டு வந்து 2,50,000 ரூபாய். வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு.
சீட்டு ஸ்பீக்கரு
செவல கலர் சீட்டு, பிகேர் எல்லாமே இருக்கா. டாடா மெகா 2016 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சியில் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2.50 தான். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. பவர் nellai cars வாங்க. டாடா மெகா எக்ஸல் 18 மாடல், 18 மாடல், ஒரே ஓனர், 69 நம்பர். டாடா மெகா எக்ஸல்.
நாலு டயர் அந்த கண்டிஷன்.
புது டயர் வரும். ரேடியல் பேக்க சாதா டயரு. மெகா எக்ஸல் பவர் ஸ்டேரிங் வந்துடும். தொட்டி ஒரு நீள 8 தொட்டி வந்துடும். தொட்டி அப்படி ஜம்முன்னு இருக்கா, நல்ல கம்மியாக இருக்குது. நீங்கள் பைப்பு போய் எத்தனை வாழை வாழை ஏற்றணும், வாழை வாழை எத்தனை சரிமா இதுக்கு வச்சாச்சுன்னா அப்படி ஏற்றிக்கலாம். இப்போ கம்பி ஏற்றிக்கலாம், பைப்பு ஏற்றிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வண்டி. 2018 மாடல், ஒரே ஓனர் தான். டாடா மெகா எக்ஸல். செட் இருக்கா உள்ள எல்லா வண்டியும் பண்ணி விட்டுருவோம்.
செட்டிருக்கேன்.
செட்டு பீக்கிறலாம்.
2018 மாடல், ஒரே ஓனர், டாடா மெகா ஆக்சல். ரேட்டு வந்து 3.50. நேரில் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ஃபைனான்ஸ் 2.50, 2 ஃபைனான்ஸ் போட்டு விடுவோம். தமிழ்நாட்டுக்கெல்லாம் வருது. பெட்ரோல் வண்டி, 2021 மாடல், ஒரே ஓனர். எஃப்சி 2 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.25 லட்ச ரூபா, 3.25. டயரை காட்டும். நாலு டயர் புது டயர் போட்டாச்சு. 21 மாடல், மாறி சூப்பர் கியர், பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டி கிடையாது, பெட்ரோல் வண்டி, ஒரே ஓனர். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி எல்லா வேலையும் பார்த்து எடுக்கும், அப்படியே ஓடணும் நீங்கள். ஆ ஆமாம், மொதல் வண்டி விற்கும், இல்லை விற்காத வண்டி. ஆறு சூப்பர் கேர், 2021 மாடல், ஒரே ஓனர் தான். ரேட்டு வந்து 3.25. நேரில் வாங்க, கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இல்லை 20 மாடல், ஒரே ஓனர் தான். வண்டி சூப்பராக இருக்கும். அதில் எந்த வேலையும் எல்லா வேலையும் பார்த்தாச்சு. டயர்லாம் போட்டு டயர்லாம் காட்டும். டாடா கோல்டு 20 மாடல், BS6, 4 கிடையாது, 6 வண்டி. டயரு டப்பாயெல்லாம் இருக்குது. இல்லை டப்பாயில் ஊற்றுவாங்களாம். இல்லை பேட்டரி இருக்கும், இல்லை டயர் இருக்கும். இங்கே ஒரு தொட்டி இருக்குது. நம்ம அங்கே சுற்றி வரும். 2020 மாடல், ஒரே ஓனர். வண்டி ரீப்பர் பாடி ஜம்முன்னு இருக்கும் வண்டி. உள்ள எந்த வேலையுமே இருக்காது. வண்டி எப்படி உள்ள வண்டி நங்குற மாதிரி இருக்கும். 20 மாதிரி செட்டு கிட்டு எல்லாம் வண்டி வச்சு பீக்கிற காட்டும். மேலே மேலே இருக்குது. 2020 மாடல் டாடா ஏஸ் கோல்டு BS6. ஒரு ரேட் 4.50. நேரில் வந்து கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் 4 லட்ச ரூபா ஃபைனான்ஸ் போடலாம். தமிழ்நாட்டு எங்கே தான் போட்டுடலாம், 4 லட்ச ரூபா போட்டுடலாம். பணதோஸ்து i2, 2023 model, LX, front AC வந்துடும். கூண்டு என்டாஸ்மெண்ட்டு, பெரிய கூண்டு, கண்டன கூண்டு. கிலோமீட்டர் ஒரு 60 தான் ஓடி இருக்கும். வண்டியில் எல்லா வேலையும் பார்த்தா தெளிவாக இருக்கும். டயர்லாம் ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். டயர் போனால் போட்டு கொடுத்துருவோம். கூண்டை திறந்து திறந்து காட்டும். கூண்டை கூண்டு கூண்டு உள்ள காட்டும், உள்ள காட்டும். எப்படி இருக்கு கூண்டை? 2020 மாடல் i2 AC வண்டி. ரேட் வந்து 8.50. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே பிடிக்கும் வண்டி. பணதோஸ்து i2, ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் வெறும் 40 தான் ஓடி இருக்கும். நாலு டயர் புது டயர் போட்டாச்சு. டயரை பாருங்க, டயரை காட்டும். நாலு புது டயர், 23 மாடல், ஒரே ஓனர். கிலோமீட்டர் வெறும் 40 தான் ஓடி இருக்கும். பணதோஸ்து i2 life taxi வண்டி. நம்பர் 4685, ஃபேன்சி நம்பர்.
ஹலோ ஃப்ரெண்ட், இது பாருங்க.
இந்த வாரேன். 2020 மாடல், ஒரே ஓனர், வடதோசை i2, kilometre 40 தான் ஓடி இருக்கும்.
ரெண்டு பம்பரை பாருங்க.
வடதோசை i2 2020 model, ஒரே ஓனர் தான். எஃப்சியெல்லாம் கரண்ட் கட் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு வந்து 8.25 சொல்லுதும். கண்டிப்பாக வாங்கி குறைச்சி கொடுக்கலாம். வாங்க. அடுத்து பார்க்க போகிற 18 மாடல் தோஸ்து, ரெண்டு ஓனர். ஆனால் வண்டி இது BS4 வண்டி, 6 கிடையாது. ரெண்டே ஓனர் தான். எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். நாலு டயர் நல்லாயிருக்கும். BS4 வண்டி. வடக்குள்ள நம்பர், மணப்பாறை பாடி மாதிரி, மணப்பாறை பாடி. பாருங்கள், வண்டியை சுற்றி சுற்றி பாருங்கள், நல்லாயிருக்கும் வண்டி. தோஸ்து 5 போல்ட் வண்டி, 18 மாடல். வண்டியில் எந்த வேலையும் பார்த்தா சீட்டு பார்த்தா சீட்டு சோப்பு, வட்டு சோப்பு, மேலே பந்தல் சோப்பு, எல்லாம் சோப்பு தான். பந்தல் சோப்பு, சீட்டு சோப்பு, வட்டு வட்டு சோப்பு. 6 அடிக்கு. 2018 மாடல், ரெண்டு ஓனர், ரேட்டு 5.80. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. BS4 வண்டி, 6 கிடையாது. அசார் தோஸ்து 5 போல்ட் 20 மாடலு, ரெண்டு ஓனர். வண்டியை பாருங்கள், வண்டி எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வண்டி ரொம்ப விற்காம நிற்கி வித்துருமா? அப்படி ராசி ரொம்ப ராசி இல்லை உங்கள்கிட்ட.
லீவ் போட்டானோ
வண்டி வண்டி வித்துருனா வண்டி வண்டி.
15 நாள் கடைக்கு வரலாம். அதான் என் வண்டி.
இந்த வண்டி வந்து ஆரம்பமாச்சியா? 20 மாடல், ஒரே ரெண்டே ஓனர், 76 நம்பர்.
ரேட்டை மட்டும் சொல்லுங்க.
வாங்க, 6.50 சொல்லி ரொம்ப நிறைய குறைச்சி கொடுப்போம். வாங்க. ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு விடுவோம் வண்டி. ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு விடுவோம் வண்டி.
ஃபுல் ஃபைனான்ஸ்
இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டுவாங்க. ஒரு ரூபாய் கொண்டு வாங்க, ஒரு 10,000 மட்டும் கொண்டு வாங்க. இந்த வண்டி ஆஃபர் தான், ஆஃபர். ஃபுல் ஃபைனான்ஸ் இந்த வண்டி. ஆமாம், கையிலேருந்து ஒரு 10,000 வந்து வண்டி போட்டு விட்ருவோம். 20 மாடல், ரெண்டு ஓனர், அசோட் தோசை, 5 போல்ட் வண்டி, ரேட்டு 6.50. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. நீங்கள் பார்க்க வண்டி செனான் பிக்கப். செனான் பிக்கப் 2013 மாடல், செனான் pickup 13 14 இருக்கும். ஆனால் ஓனர் தான் கூட, நாலு ஓனர். வண்டி சாதா இன்ஜின், பவர் ஸ்டேரிங் வந்துடும். டீசல் ஓட்டு 15 நிமிடம் அடையும் வண்டி. இது வாழ் இந்த கிட்டாச்சி ஏற்றுறதுக்கு, என்னது வேறு இந்த லோன் அடிக்கிறது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் வண்டி. நம்பர் 73 10 98. இல்லை எந்த ஒரு வேலையும் இருக்க எல்லாரையும் பார்த்தாச்சு. பெயிண்ட் அடிச்சாச்சு. பெயிண்ட் கருப்பு பெயிண்டாக உறிஞ்சி கையில் வருது. உறிஞ்சி பெயிண்ட் கையில் வருது. கருப்பு பெயிண்ட். பெயிண்ட்னா மாவு அடிச்சிருப்பாங்க. பெயிண்ட் வந்து உள்ள துறந்து காட்டும் சாமானை அப்படி காட்டும்.
செட்டு இல்லையா அதுக்கு?
செட்டு மாட்டி வந்தாருக்கலாம்.
ஸ்பீக்கரு
சீக்கிரங்க இப்பெல்லாம் உள்ள கிடக்கும், ஒளிஞ்சு கிடக்கு.
உள்ள அடக்கும், ஒளிஞ்சு கிடக்கும். ரைட்டு.
இல்லை செட்டு மாட்டி விட்டுருவோம். 2013 மாடல் டாட்டா ஜெனான் பிக்கப்பு. இதோட ரேட்டு வந்து 3,60,000 ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க, வண்டியை பாருங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். பாருங்க பாருங்க, 2022 மாடல், ஒரே ஓனர் தான். சீப்பர் பெஸ்ட் ரேட்டு வண்டி. 4 போல்ட் வண்டி எங்கேயும் கிடைக்காது. வண்டியை பாருங்க. கிலோமீட்டர் ஓடு, கிலோமீட்டர் ஓடு.
87 கிலோமீட்டருக்கு 22 மாடல், ஒரே ஓனர் தான். லோக்கல் நம்பர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். லோக்கல் நம்பர் 22 மாடல், அசலான தோசை, 4 போல்ட் வண்டி. வண்டி ஜம்முன்னு இருக்கும், கும்முன்னு இருக்கும். வண்டி எப்படி இருக்கு? ஸ்பீக்கர் இருக்கா? எல்லாமே இருக்கும். எல்லாமே வேலை பார்த்து விட்டுருவோம். நீங்கள் வரணும், சார்ஜ் பண்ணி போய்கிட்டே இருக்கணும். 2022 மாடல், அசலான தோசு, 4 போல்ட் வண்டி. ரேட்டு ரொம்ப கம்மி தான், வெறும் 6.25 தான். இந்த வண்டி ஃபுல் ஃபைனான்ஸாக பணம் போட்டு கொடுக்கலாம். வாங்க, நேரில் வாங்க, நெல்லை கார்ஸ் வாங்க. இதில் டாட்டா கோல்டு பெட்ரோல் வண்டி. பெட்ரோல் வண்டி கிடைக்காது. நம்மள்ட்ட டாட்டாக்கு 15 வண்டி நிற்கி, ஆனால் பெட்ரோல் வண்டி ஒரு வண்டி தான் நிற்கி. பாருங்கள், புது தொட்டி, புது பாடிலாம் கட்டிருக்கு. எஃப்சி 2 வருஷம் 100 காட்டி கரண்ட் காட்டி கொடுத்துருவோம். வண்டி சுற்றி காட்டும், தொட்டியை காட்டும். தொட்டி புது தொட்டி, புது டயர், எல்லாம் டயரை போட்டு ஜம்முன்னு இருக்கும். எல்லாம் அப்படியே ஓடுறோம். டாட்டாஜி கோல்டு பெட்ரோல் வண்டி. டாட்டாஜி கோல்டு பெட்ரோல் வண்டி, ஒரே ஓனர் தான். ஒரு ரேட்டு 3.60. நேரம் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். டாட்டாஜி கோல்டு பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் வண்டி ரேட்டு 3. டீசல் வேணால் 4.50 சொல்லுவோம், இது பெட்ரோல் 3.60 சொல்லுவோம். டாட்டாஜி ஹெச்டி 14 மாடலு. வண்டியை பாருங்க, 4 டயர் சூப்பராக இருக்கும். டயர் போட்டாச்சு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாம் காட்டி கரெக்டாக கொடுத்துருவோம். தொட்டி கிட்டி எல்லாம் வேலை பார்த்தாச்சு. 14 மாடல் வண்டியை பாருங்கள். டாட்டாஜி ஹெச்டி பாருங்க, பாருங்க, ஹெச்டி பாருங்க, 14 மாடல். அதில் எந்த வேலையுமே இருக்காது. சீட்டு போட்டிருக்கு, வெள்ளை, மெரூனு, கருப்பு, ஸ்பீக்கரு, செட்டு, ஆர்னு எல்லாமே செட்டாக இருக்கும். நல்ல கார் ஸ்பெஷல். 2016 மாடல் டாடா ஹெச்டி. ஒரு ரேட்டு 2.90 சொல்கிறோம். நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பார்க்க போகிறது i3 plus. வண்டி வர சூப்பராக இருக்கும். அதில் எந்த வேலையுமே இருக்காது. வெறும் 24 தான் இருக்கும். டயரை காட்டும், டயரை காட்டும்.
7ஆம் தேதி வண்டியில் முழுக்க இருக்கு.
பாடி கட்டி கொடுப்போம், இப்படி எப்படி கொடுப்போம், பாடி கட்டி கொடுப்போம்.
ஆ ரைட்.
கோழி வண்டி வாங்குவாங்க, சிலவங்க சிங்கமால் ஓடுக்கு வாங்குவாங்க. தேவைன்னா யூஸ் நம்ம கம்பெனி வேலை தானே. மொட்டையெல்லாம் கொடுப்போம், பாடி கட்டிதான் கொடுப்போம். செப்பனி காட்டும், செப்பனி இறக்கே இல்லை.
இறக்கவே இல்லை.
எப்படி இருக்கு படம்? i3 plus, ஒரே ஓனர், எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு 11.5 மாதம் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 8.75 ரூபா. பாடிலாம் கட்டி கொடுத்துருவோம். பாடி கட்டாமல் கொடுத்தா 8.25 ரூபா.
8.75.
எட்டுனா 8.75, இப்படியே கொடுத்தா 8.25 தான். வாங்க, கம்பெனி ஆஃபர் கொடுத்துருவோம், நேரில் கொடுத்துருவாங்க. i3 plus எஃப்சிலாம் கரண்ட் எல்லாம் கரண்ட்லாம் இருக்குது. நீங்கள் ஆப்பில் அடிச்சு பார்த்து நம்ம அடிச்சு பார்த்துங்க. டாடா சூப்பர் ஏசி 2013 மாடல், 3 ஓனர், எஃப்சிலாம் அடுத்த மார்ச்சில் இருக்குது. வண்டி வர சூப்பர் பாடி, ஹைடெக் பாடி, நல்லா உயரமாக இருக்கும். பாடிலாம் நங்குற மாதிரி பாடலாம். நீங்கள் மைக் செட் அடிக்கிறதுக்கு, கலவை மிஷினு எதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள கிட்டாச்சி ஏற்றிக்கலாம். அந்த வண்டியில் கேரளா வியாபாரத்துக்கு போகலாம். வண்டி எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி தொட்டிலாம் சூப்பராக இருக்கும். ரீப்பர் பாடி.
2013 மாடல் டாடா சூப்பர் ஏசி. வண்டி இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். சீட் கவரெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். டாடா சூப்பர் ஏசி 2013 மாடல், 3 ஓனர், எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு வந்து 2,10,000 வரும். நேரில் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வந்து பாருங்க, இன்னும் குறைச்சி கொடுப்போம், நிறையா குறைச்சி கொடுப்போம். நல்லா 21 மாடல், 2 ஓனர், வண்டி சூப்பராக இருக்கும். டாடா இதே டாடா 21 மாடல் 450. இந்த வண்டி ரேட்டு 3.75 ரூபா தான். வண்டியை பாருங்க, வெறும் 3.75 தான். 21 மாடல் மஹிந்திரா சூப்பரோ, ஃப்ரண்ட் பட்டக்கடை வந்து கெச்சிட்டி வண்டி, சாதா வண்டி கிடையாது. தொட்டியெல்லாம் சுத்தமாக இருக்கும். அப்புறம் ஆங்கிலம் எப்படி இருக்குது, ஆலயத்துக்கு நல்லாயிருக்கும். மேலே கூடாரம் போட்டு ஆலயத்துக்கு சூப்பராக இருக்கும். மஹிந்திரா சூப்பரோ 87 03 79 J. வாங்க வாங்க வண்டியை பாருங்க, சூப்பராக பாருங்க. பேட்டரிக்கெல்லாம் கவர் போட்டிருக்கு. Battery cover, steering cover, seat cover, எல்லா கவரும் போட்டிருக்கு. 2021 மாடல், ரெண்டே ஓனர் தான். ரேட்டு 3,75,000 சொல்லுவோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். டாட்டா இந்திரா V10, kilometre 40 தான் ஓட்டிருக்கும். ஒரே ஓனர் தான். 4 டயர் புது டயர், முனை முறியாமல் இருக்கும். கிலோமீட்டர் 44 தான் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். போஷாக்கு உண்டு. ரெண்டும் பேக்கு அடப்பு, பேக்கில் துறப்பு ரெடி இருக்கு. ரெண்டு அடப்பு டோராக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டோர் பண்ண டோர் போட்டுக்கலாம். எப்படி இருக்கு கொண்டு இந்திரா வீட்டு 21 மாடல், ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் 44 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். 4 டயர் புது டயர் அடக்கு, முனை முறியாமல். சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் 44 ஓடி இருக்கும். அதில் எந்த விலையும் இருக்காது. டாடா இந்திரா V10 தெளிவான வண்டி. எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. இது ரேட் 4,25,000 சொல்லுவோம். நேரம் கண்டிப்பாக நேரம் குறைச்சி கொடுப்பாங்க. நேரில் வாங்க, பாவூர்ச்சத்திரம் டாடா ஏஸ் ஒரு 15 வண்டி நிற்கி, தோஸ்து ஒரு 10 வண்டி நிற்கி, ஈச்சர் நிற்கி, உங்களுக்கு எல்லா வண்டியும் மட்டும் நிற்கி. வண்டி ரோடு வண்டியில் எல்லா வண்டியும் மட்டும் இருக்கு. ஆனால் ஜீட்டோ மட்டும் இல்லை, ஜீட்டோ எடுத்துருவோம். காரில் எல்லா வண்டியும் நிற்கும். இப்போ 2020 மாடலு, 3 ஓனரு, டாடா ஏஸ் கோல்டு, எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்குது. புது தொட்டி போட்டிருக்கு. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4.25 தான். டாடா ஏஸ் கோல்டு ரேட்டு வெறும் 4.25 ரூபா தான். செட்டு மாட்டியாச்சு, பீக்கர் மாட்டியாச்சு. இருக்கா பீக்கர் பார்த்தீங்களா? டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடலு, 3 ஓனரு, ரேட் 4.25 லட்சம் சொல்லுவோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இது மாதிரி 2018 மாடலு அசலால் தோஸ்து 4 போல்ட் வண்டி, போஸ்டர் வண்டி 4 போல்ட்டு, 3 ஓனர்.
கலர் வித்தியாசமா இருக்கு.
இது ஆவணம் அடிச்சு பெயிண்ட்டு. அவன் செம்மண் கழுவி ஊற்றிட்டான், செம்மண் கழுவி ஊற்றிட்டான், செம்மண்ணை கழுவி ஊற்றிட்டான்.
செம்மண் பெயிண்ட்.
செம்மண்ணு பெயிண்ட்டு, ஆலங்குளத்து பெயிண்ட்டு, குமார் பெயிண்ட்டு.
இந்த மாதிரி பெயிண்ட் வேணா யார் தொடர்பு கொள்ளணும்?
அவன்டா குமார் பெயிண்ட் தொடருங்க.
செம்மண் பெயிண்ட் தொடர்பு கொள்ளணும்.
மிச்சம் பையன்லாம் கலக்கி அடிச்சானுங்க, மிச்சம் பையன்லாம் கலக்கி அடிச்சானுங்க.
இதில் பெயிண்ட்லாம்
2018 மாடல், 3 ஓனர், அசலான தோஸ்து, 4 போல்ட் வண்டி, BS4 வண்டி. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 5.25 ரூபா சொல்லுவோம். நேரில் கண்டிப்பாக நான் குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. வாங்க, ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி போய்கிட்டே இருங்க. வணக்கம். இது மூணாவது பிரான்ச்சு. ஃபஸ்ட்டு பிரான்ச்சு கார், ரெண்டாவது பிரான்ச்சு லோடு வண்டி, மூணாவது லோடு வண்டி சேர்ந்து இருக்கும். இது பார்த்தா மாதிரி சூப்பர் கே டீசல் வண்டி, 2018 மாடல், ரெண்டே ஓனர் தான். கிலோமீட்டர் ஒரு 80,000 ஓடி இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவோம். டயர்லாம் போட்டு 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 கொடுத்துருவோம். டயர் போட்டு பெயிண்ட் சில்வர் பெயிண்ட் மாற்றிடும். இந்த பெயிண்ட் கிடையாது, வெள்ளை பெயிண்ட் ராசி கிடையாது. சில்வர் பெயிண்ட்டை மாற்றி நீட்டாக கொடுத்துருவோம். எஃப்சிலாம் காட்டி கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.50. ரேட்டு வெறும் 3.50 தான். மாருதி சூப்பர் கே டீசல் வண்டி. திறந்து காலில் சீட்லாம் இருக்காது. இருக்கும்.
இருக்கு. உங்கள் கம்பெனி சீட் மாதிரி தான் இருக்கு.
சரி ஜாஜி.
போட்டுக்கிறேன்.
2018 மாடல் மாருதி சூப்பர் கே டீசல் வண்டி. ஒரு ரேட்டு 3.50. பவர் நெல்லை கார்ஸ் வாங்க, நெல்லை கார்ஸ் வாங்க, நல்லாயிருக்கும். பார்க்க போகிறது 2019 மாடலு அசோகன் தோசை 5 போல்ட் வண்டி, பப்பு கூண்டு வண்டி. கூண்டை வர பப்பு கூண்டு. பால் அடிக்கலாம், மீன் அடிக்கலாம், எதனா அடிக்கலாம். 4 டயர் ஒரு போல முக்கால் இன்ச்சு இருக்கா. 19 மாடல், ரெண்டே ஓனர் தான். BS4, 6 கிடையாது, 4 வண்டி. 4 டயர் 4 போல இருக்கும். சேக்க டயரு. உள்ள கூண்டை காட்டி தான். கூண்டை கூண்டு எப்படி இருக்கு? பப்பு கூண்டு, புது கூண்டு. இப்போ நேரம் இங்கே நீ அதெல்லாம் 5 போல்ட் வண்டி, BS4 வண்டி, ரெண்டு ஓனர், எஃப்சிலாம் கரெக்டாக கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். அந்த சீட் கவர் எப்படி பார்த்தீங்களா? சீட் கவர் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? BS4 வண்டி, BS4 தோசை 5 போல்ட் வண்டி, பப்பு கூண்டு, பால் கூண்டு வண்டி. இதோட ரேட் வந்து 6.5 லட்ச ரூபா சொல்லுறோம். நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். பார்க்க போகிற வண்டி அசலான தோஸ்து படா தோஸ்து i3 plus 2022 model. ஒரே ஒன்று டயராக கூட காட்டும். நான் கூட வரேன். டயர் 2022 மாடல் i3 plus படா தோஸ்து வண்டி பாரு, சூப்பராகவும். பாடி ரிப்பேர் பாடி ஜம்முன்னு இருக்கும். சுரண்டை சேராம படியாது. கிலோமீட்டர் 85 ஓடி இருக்கும். கிலோமீட்டர் காட்டும். சீட் கவர்லாம் வண்டி தெளிவாக இருக்கும். அவ்வளோதானா? பாரு, படா தோஸ்து 22 மாடல், ஒரே ஓனர் தான், i3 plus. இதோட ரேட் வந்து 8,40,000 வரும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வந்து பாருங்கள். பவர் நல்ல காசு வாங்க. இது மாதிரி டாட்டா வெஞ்சூர் 2011 மாடல், 11 மாடல் பாருங்க. ஒரே ஓனர் தான். வண்டி எல்லாம் பெயிண்ட் அடிச்சாச்சு. சீட் கவர்லாம் மாட்டி கொடுத்துருவோம். சீட் கவர்லாம் கலந்து கிடக்கெல்லாம் ஃப்ளோர் மட்டும் ஒட்டியாச்சு, எல்லாம் மாட்டி கொடுத்துருவோம் நீட்டாக. வண்டி நாளைக்கு ரெடி ஆயிரும். ரேட்டு வெறும் 1.75 ரூபா தான். ரேட்டு வெறும் 1.75 தான்.
டாட்டா விஞ்சூர் 11 12 இருக்கும். சூப்பர் வண்டி, இன்ஜின்லாம் சூப்பராக இன்ஜின், இந்த வேலையுமே இருக்குது. தெளிவான வண்டி, ரெண்டு ஓனர் வண்டி. டாட்டா விஞ்சூர் நேரில் வாங்க, பவர் nellai cars வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. இது வந்து டாட்டா இந்திரா 2023 மாடலு வண்டி பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கு. வண்டி நேரத்தான் எடுத்தோம், பெயிண்டிங் முடிஞ்சிடும். 20 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி 2 வருஷம், இன்னும் ஒரு வருஷம் எல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துரும். நாலு டயரும் ஒரு 80% இருக்கும். வண்டி தான் பெயிண்ட் பண்ணிட்டு இவர் தான் பெயிண்ட் முறை காட்டுமையா, முறை காட்டும், முறை காட்டும், முறை காட்டும். இதான் பெயிண்ட் அடிக்க வண்டி, இந்திரா வண்டி. 23 மாடல் டாட்டா V50 வண்டி பெயிண்டிங் பண்ணி ஜம்முன்னு வந்துடும் நாளைக்கு. 50 23 மாடல் டாட்டா இந்திரா. கிலோமீட்ரு வெறும் 60 கிலோமீட்டர் தான் இருக்கும், 67,000 கிலோமீட்டர் இருக்கும். இந்திரா V50. ஒரு விலை வந்து 8,40,000 சொல்கிறோம். நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். nellai cars வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வாங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம nellai கார்ஸுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் இருக்கு, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஏற்கனவே ஷாப் ரிவ்யூ நம்ம வந்து கார் அப்டேட்லாம் பண்ணியிருக்கோம். நீங்க பார்க்கலன்னா ஐகார்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம். nellai cars pavoorchathram.